ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா சொல்வதை கூர்ந்து கவனமாக கேள். இவனுக்காகவா நீ இத்தனை நாள் காத்திருந்தாய் என்று உன்னை பார்த்து நான் கேட்க காரணம் என்ன என்று நீயும் தெரிந்து கொள்ள வேண்டாமா? யாருக்காக இத்தனை நாள் நீ காத்திருந்தாயோ, யாரோடு வாழ்ந்தால் மகிழ்ச்சியாக நீ இருப்பாய் என்று நினைத்தாயோ, யாரோடு வாழ்ந்தால் இந்த உலகத்தையும் மறந்து அனைத்தையும் மறந்து நான் நிம்மதியாக வாழ்வேன் என்று நினைத்தாயோ, யாருமே வேண்டாம் இந்த உறவு மட்டுமே எனக்கு போதும் என்று நினைத்தாயோ, அந்த அன்பு அவனுக்காகத்தானே நீ காத்திருந்தாய். அப்படிப்பட்டவன் வருகை கொடுக்கும்போது எது போல் உன்னை தேடி வருகிறான் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? வாழ்க்கையில் நடப்பது யாரும் எதிர்பார்க்காதது. எதிர்பார்க்காத நேரத்தில் நடப்பதுதான் அதிர்ச்சியாக இருக்கும். இப்போது நடப்பதும் உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு காரியம்தான் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் நீ எதிர்பார்ப்பது போல எல்லோரும் இருந்துவிட்டால் எல்லோரது வாழ்க்கையும் எங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் ஒருவர் எதிர்பார்ப்பது போல் ஒருவர் இருக்கிறார். என்ன மனதில் எத்தனை ஆசைகளை வைத்துவிட்டு வாழத் தொடங்குவார்கள் எல்லோரும். அந்த தொடக்கமே ஒரு பிரச்சனை என்றால் வாழ்வு எப்படித்தான் இருக்கும்? பல கனவுகளை சுமந்து கொண்டு ஒரு வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கிறேன், இப்படித்தான் என்று தெரிந்தால் கட்டி வைத்த கோட்டைகள் இடிந்துத்தானே போகும். அப்படி பல விஷயங்களில் நீ விட்டு கொடுத்துத்தான் போய்கொண்டிருக்கிறாய். காலம் என் வாழ்க்கையை இப்படி செய்துவிட்டது, அதுவும் சரி என்று ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ கடந்துத்தான் வந்தாய். அதற்கு பிறகும் நடந்த காரியங்களை உன்னால் ஜீரணிக்க முடியாமல் தான் வாழ்வில் பல முடிவுகள் எடுக்க வேண்டியதாக போய்விட்டது. போனதெல்லாம் போகட்டும், நடந்ததை பேசியதை இனி நடக்கப் போவதை பேசுவோம். என் அன்பு குழந்தையே, அப்போதுதான் இதற்கு மேல் நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். நீ நடந்து கொண்டதையெல்லாம் உன் மனதில் இருந்து தூக்கி எறிந்துவிடு. அதையெல்லாம் நினைத்து இனிமேல் வருந்தாதே. நடந்தது நடந்ததாக இருந்தது, உயிரோடு போதும். என் குழந்தையே, அந்த நினைவு உனக்கு சற்றும் வேண்டாம். நடக்கப் போவதை மனதில் வைத்து இப்படி இதை இப்படி நடத்தினால் என்ன விளைவு கிடைக்கும் என்று அதை நீ திட்டம் போட்டு நடத்தினால் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். உன்னை தேடி வரப்போகும் உறவும் ஒரு திட்டத்தை போட்டு கொண்டு தான் திரும்ப வரப்போகிறது. அந்த உறவு சொல்லும் குழந்தைகளுக்கு நீ அடிபணிய வேண்டும் என்று தயார் செய்து வருகிறது. ஒரு பட்டியலையே அந்த பட்டியலை உன்னிடம் கொடுத்து இனி இப்படித்தான் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று கட்டளையிடத்தான் வருகிறது. அந்த உறவு அந்த கட்டளையை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மீண்டும் அங்கே பிரிவுதான் ஏற்படும் என்று சொல்லிவிட்டு உன்னை தேடி வருகிறது. எதுவாக இருந்தாலும் என் குழந்தை சமாளிப்பாய் என்று எனக்கு தைரியம் இருக்கிறது. உன் துணை என்ன சொல்லி வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் ஒற்றுமையை பலப்படுத்து. அந்த ஒற்றுமையும் பலப்படுத்திவிட்டால் யாரும் வந்து அந்த கட்டிடத்தை இடிக்க முடியாத அளவு உன் உறவு வளமாக இருக்கும். அதற்கு நானும் துணையாக இருக்கிறேன். நீ என்ன கட்டளை இடுவது, நான் என்ன கேட்பது என்று மட்டும் உன் மனதை திருப்பி விடாதே. நடப்பதெல்லாம் நல்லதுக்கு என்று சம்மதம் தெரிவித்து விடு. மற்றதை நான் நல்லதாக்கி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி.